ஓம் சாந்தி. இருபத்தொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இன்றைய சாக்கார முரளி. சிவ பகவான் கூறுகிறார், இனிமையான குழந்தைகளே, மதிப்புடன் தேர்ச்சி பெற வேண்டுமென்றால் புத்தியின் தொடர்பு சிறிது கூட வேறெங்கும் அலையக்கூடாது. ஒரு தந்தையின் நினைவு இருக்க வேண்டும். தேகத்தை நினைவு செய்பவர்கள் உயர்ந்த பதவி அடைய முடியாது. கேள்வி: அனைத்தையும் விட உயர்ந்த லட்சியம் எது? பதில்: ஆத்மா உயிருடன் இருந்து கொண்டே இறந்து ஒரு தந்தையின் உடையவராக ஆவது, வேறு யாருடைய நினைவும் வராமல் இருப்பது, தேக அபிமானம் முற்றிலும் நீங்கிவிடுவது, இதுதான் உயர்ந்த லட்சியமாகும். நிரந்தரமாக ஆத்ம அபிமானி நிலை ஏற்பட்டுவிட வேண்டும். இதுவே மிக பெரிய லட்சியமாகும். இதன் மூலம் கர்மாதீத்த நிலையை பிராப்தியாக அடைவீர்கள். பாட்டு: நீ அன்பு கடலாக இருக்கிறாய். ஓம் சாந்தி. இப்பொழுது இந்த பாட்டும் கூட தவறாகும். அன்பிற்கு பதிலாக ஞானக்கடல் என்று இருக்க வேண்டும். அன்பு என்பது குவளைக்குள் இருக்க முடியாது. லோட்டா, அதாவது அன்புங்கிறத அளக்க முடியாது. கங்கை நீர்தான் குவளையில் இருக்கும். ஆக இது பக்தி மார்க்கத்தின் மகிமையாகும். இது தவறானது, அது சரியானது ஆகும். முதன் முதலில் தந்தை ஞானக்கடலாக இருக்கின்றார். குழந்தைகளிடத்தில் சிறிது ஞானம் இருந்தாலும் உயர்ந்த பதவியை பலனாக அடைகின்றனர். இப்பொழுது நாம் சைத்தன்ய தில்வாடா கோவிலில் இருப்பவர்கள் என்பதை குழந்தைகள் அறிவீர்கள். அது ஜடமான தில்வாடா கோவில். இது சைத்தன்யமான, அதாவது உணர்வுள்ள தில்வாடா ஆகும். எங்கு ஜடத்தின் நினைவு சின்னம் இருக்கின்றதோ அங்கு நீங்கள் சைத்தன்யமாக வந்து அமர்கிறீர்கள். தில்வாடா கோவில்ல அது ஜடமான நினைவு சின்னம்தான். ஆனால் உயிரோட்டமாக ஆத்மாவாகிய நாம் அமர்ந்து அதை பார்க்கிறோம். இது இறைத்தந்தையின் பல்கலைக்கழகமாகும். இங்கு பகவான் கற்பிக்கின்றார். இதைவிட உயர்ந்த பல்கலைக்கழகம் வேறு எதுவும் இருக்க முடியாது என்பதை நாளடைவில் புரிந்து கொள்வார்கள். இந்த பல்கலை இந்த யூனிவர்சிட்டிங்கிறது இறை தந்தையினுடையது. இதை காட்டிலும் உயர்ந்த யூனிவர்சிட்டி எதுவுமே இல்லைங்கிறது புரிஞ்சுக்குவாங்க. ஏன்னா இங்கே தான் மனிதர்கள் தேவதையாக ஆகுவதற்கான யூனிவர்சிட்டி. இதுதான் உண்மையான சைத்தன்ய தில்வாடா கோவில் என்பதையும் நாளடைவில் புரிந்து கொள்வார்கள்.
இந்த தில்வாடா கோவில் உங்களது மிகச் சரியான நினைவு சின்னமாகும். மவுண்ட் அபு சொல்றாங்க, இது சைத்தன்யமாக உண்மையான தில்வாடா டெம்பிள். அந்த தில்வாடா கோயில் சரியான நினைவு சின்னத்திற்கு ஆதாரம் அப்படின்னு பாபா சொல்றாங்க. அங்க என்ன காட்டியிருக்கிறாங்கன்னா, மேலே சூரியவம்சி சந்திரவம்சம், கீழே ஆதிதேவன் ஆதிதேவி குழந்தைகள், இதெல்லாம் இந்த தில்வாடா டெம்பிள்ல காட்டியிருக்கிறாங்க. இவரது பெயர் பிரம்மா, பிறகு சரஸ்வதி, பிரம்மாவின் குழந்தைகள். அந்த சரஸ்வதிங்கிறவங்க பிரம்மாவின் குழந்தை அப்படின்னு இருக்குது. பிரஜாபிதா பிரம்மா இருக்கின்றார் என்றால் அவசியம் கோப கோபியர்களும் இருப்பார்கள் அல்லவா? யார் கடந்த காலத்தில் இருந்து சென்றிருக்கிறார்களோ அவர்களுக்கு சிலைகள் உருவாக்கப்பட்டு இருக்கின்றன. யாராவது இறக்கின்றனர் என்றால் உடனேயே அவர்களுக்கு சிலை வைத்து வடி வைத்து விடுகின்றனர். அவரது பதவி சரித்திரம் பற்றி தெரிந்து கொள்வது கிடையாது. சிலையை வைக்கிறாங்க யாராவது வந்து இறந்து போனாங்கன்னா, ஆனா அவங்களுடைய பதவியோ அவங்களுடைய ஹிஸ்டரி எதுவும் அவங்களுக்கு தெரியறதில்ல. தொழில் அவங்க என்ன பண்ணாங்க, அவங்க எது எதனால் இந்த மகிமை எதுவுமே தெரியாம சிலையை மட்டும் ஏற்படுத்திடுறாங்க. இன்னார் இந்தந்த காரியம் செய்திருக்கின்றார் என்பது தெரிந்து கொள்ள முடியும். இந்த தேவதைகளின் கோவில்கள் உள்ளன, ஆனால் இவர்களது தொழில் சரித்திரம் பற்றி யாருக்கும் தெரியாது. உயர்ந்ததிலும் உயர்ந்த சிவபாபாவை யாரும் அறியவில்லை. இறைவன் யாருங்கிறது தெரியல, இறைவன் எப்ப வருவாருங்கிறதும் தெரியல. தேவதைகளுக்கு கோயில்கள் அமைச்சிருக்காங்க, ஆனா அவங்க எப்படி தேவதைகள் ஆனாங்க, அவங்க எதனால அவங்களுக்கு இந்த கோயில் அமைச்சிருக்க, அவங்களுடைய சரித்திரம் என்ன, அவங்களுடைய தொழில் என்ன, எதுவுமே அறியாமல் சிலைகள் நினைவு சின்னமாக அமைச்சிடுறாங்க அப்படின்னு பாபா சொல்றாங்க. மேலும் பாபா சொல்றாங்க, ஆயிரம் புஜங்களுடைய பிரம்மா அதன் பொருளை புரிந்து கொள்வது கிடையாது. பிரம்மாவிற்கு எவ்வளவு புஜங்கள் உள்ளன என்பதை இப்பொழுது நீங்கள் நடைமுறையில் பார்க்கிறீர்கள். இது எல்லையற்ற புஜங்கள் ஆகும். பிரஜாபிதா பிரம்மாவை அனைவரும் ஏற்றுக்கொள்கின்றனர், ஆனால் தொழில் பற்றி யாரும் அறியவில்லை. முதலில் ஞானத்தை முழுமையான முறையில் புரிந்து கொள்ள வேண்டும், பிறகுதான் இந்த விஷயங்களை கூற வேண்டும். ஞானத்தை முதல் தெளிவாக உங்களுக்கு கொடுத்துட்டு அதன் பிறகு இதெல்லாம் புரிய வைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இதுல முதல் முதலில் முக்கியமான விஷயம் ஒன்னே ஒன்று தந்தை சொல்றாங்க, என்னை நினைவு செய்யுங்கள் மற்றும் ஆஸ்தியை நினைவு செய்யுங்கள். பிறகு ஞானக்கடல் என்றும் பாடப்பட்டிருக்கிறது. எவ்வளவு அளவற்ற கருத்துக்களை கூறுகின்றார்.
இந்த அனைத்து கருத்துக்களும் நினைவில் வைத்திருக்க முடியாது. நிறைய கருத்துக்களை பாபா சொன்னாலும் அது ஞாபகத்தில் இருக்காது. அதனால சாரத்தை கொடுத்துட்றார், அதை புத்தியில வச்சுக்க முடியும். அந்த சாரம் என்பது மண்மனா பவ அப்படின்னு பாபா சொல்றாங்க. ஞானக்கடல் என்று கிருஷ்ணரை கூற மாட்டோம். அவர் படைப்பு படைப்பவர் ஒரே ஒரு தந்தை. தந்தை தான் அனைவருக்கும் ஆஸ்தி கொடுப்பார், வீட்டிற்கும் அழைத்து செல்வார். தந்தை மற்றும் ஆத்மாக்களின் வீடு அமைதியான வீடாகும். அப்பா மற்றும் ஆத்மாக்களுடைய வீடு அமைதியான வீடு அப்படின்னு சொல்றாங்க. இந்த அனைத்து விஷயங்களையும் புத்திசாலி குழந்தைகள் தான் தாரணை செய்ய முடியும். மேலும் பாபா சொல்றாங்க, உயர்ந்த பதவி ஏற்படுத்த ஏற்படுத்துவதற்காக தந்தை வந்திருக்கின்றார் என்றால் முயற்சி செய்ய வேண்டும் அல்லவா? ஆனால் அதிர்ஷ்டம் இல்லை என்றால் ஸ்ரீமத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். பிறகு பதவி குறைந்துவிடும். மேலும் பாபா சொல்றாங்க, இதற்கு நன்றாக முயற்சி செய்து உயர்ந்த பதவி அடையணும். ராஜாக்களிடத்தில் அதிக சுகம் இருக்கும். இருப்பினும் பதவியில் வரிசை கிரமம் இருக்கின்றது. முயற்சி செய்து கொண்டே இருங்கள், சோம்பல் உடையவர்களாக ஆகிவிடாதீர்கள் என்று தந்தை சதா கூறுகின்றார். நாடகப்படி இவர்களது சத்கதியானது இவ்வளவுதான் ஏற்படும் என்பதை முயற்சியை வைத்து புரிந்து கொள்ளலாம். ஒருவர் செய்யக்கூடிய முயற்சியை வச்சே இவர்களுடைய சத்கதி இவ்வளவுதான் அப்படிங்கிறது நாம புரிஞ்சிக்க முடியும். அது டிராமா அனுசாரம் இவங்களுக்கு இவ்வளவுதான் கிடைக்கும்னு இருக்குது. தனது சத்கதிக்காக ஸ்ரீமத் படி நடக்க வேண்டும். அதுக்காக சோம்பேறித்தனமோ எதுவும் வந்துடக்கூடாது. தான் முழுமையான சத்கதியை அடைவதற்கு ஸ்ரீமத் படி நடங்க. ஆசிரியரின் வழிப்படி மாணவர்கள் நடக்கவில்லை என்றால் எதற்கும் உதவாதவர்களாக ஆகிவிடும். தந்தையின் உடையவராக இங்கே இங்க என்ன பண்ணணும்? ஆத்மா உயிருடன் இருந்து கொண்டே இறந்து தந்தையின் உடையவராக ஆக வேண்டும். வேறு யாருடைய நினைவும் வரக்கூடாது. தேக அபிமானம் நீங்கிவிட வேண்டும். இதுதான் உயர்ந்த லட்சியம். ஸோ இந்த தேக அபிமானம் நீங்குவதற்கு அனைத்தையும் மறந்துடுங்க. முழுமையாக ஆத்ம அபிமானி நிலை ஏற்பட்டு விட வேண்டும். இதை மிகப்பெரிய லட்சியமாக வச்சு நிறைய முயற்சி பண்ணுங்க அப்படின்னு பாபா புரிய வைக்கிறாங்க. அங்கு ஆத்மாக்கள், அதாவது பரந்தாமத்தில் ஆத்மாக்கள் அசரீரியாக இருப்பார்கள். பிறகு இங்கு வந்து தேகத்தை தாரணை செய்கின்றது. இப்பொழுது மீண்டும் இந்த தேகத்தில் இருந்து கொண்டே தன்னை அசரீரி என்று புரிந்து கொள்ள வேண்டும். இந்த முயற்சி மிகவும் உயர்ந்தது. தன்னை ஆத்மா என்று உணர்ந்து கர்மாதீத்த நிலையில் இருக்க வேண்டும். நீங்கள் தேக அபிமானத்திலிருந்து எவ்வளவு விடுபட வேண்டும்?
மூலவதனத்தில் நீங்கள் ஆத்ம அபிமானிகளாகத்தான் இருப்பீர்கள். இங்கு தேகத்தில் இருந்து கொண்டே தன்னை ஆத்மா என்று புரிந்து கொள்ள வேண்டும். மூலவதனம் பரந்தாமத்திலிருந்து இறங்கி வந்திருக்கோம். அங்க நம்ம ஆத்மாவை தான் இருப்போம், ஆத்மாவின் குணங்களோடு தான் இருப்போம். இங்க தேகத்துல வந்துட்டோம். ஸோ அந்த தன்னை ஆத்மா, இந்த தேகம் நான் அல்லங்கிறதும் புரிஞ்சு கொள்ள வேண்டும். அந்த அளவிற்கு தேக அபிமானங்கிறது நீங்கிடணும் அப்படின்னு பாபா சொல்றாங்க. எவ்வளவு பெரிய பரீட்சை பகவான் சுயம் வந்து கற்பிக்க வேண்டி இருக்கின்றது. தன்னை ஆத்மா என்று உணர்தலும் அந்த தேக அபிமானத்தை முற்றிலும் நீக்குதலும் அனைத்தை மறி மறத்தல், இதெல்லாமே பெரிய பரீட்சை, எக்ஸாம். ஸோ அந்த இறைவன் பகவான் சுயம் வந்து கற்றுக் கொடுக்கின்றார். இங்க தேகத்தின் அனைத்து சம்பந்தங்களையும் விட்டுவிட்டு என்ன சொல்லிக் கொடுக்கிறார்? தேகத்தின் அனைத்து சம்பந்தங்களையும் விட்டுவிட்டு என்னுடையவராக ஆகுங்கள். தன்னை நிராகார ஆத்மா என்று புரிந்து கொள்ளுங்கள். எந்த ஒரு பொருளின் உணர்வும் இருக்கக்கூடாது. ஆனா மாயா என்ன பண்ணுமா, ஒருவருக்கொருவரின் தேகத்தில் அதிகமாக மாட்ட வைத்து விடுகிறது. அதனால் தான் பாபா சொல்றாங்க, இந்த சாக்காரத்தை, அதாவது பிரம்மா பாபாவை கூட நினைவு செய்யாதீங்க. நீங்கள் தங்களது தேகத்தை மறக்க வேண்டும், தன்னுடைய தேகத்தையே மறந்துடுங்க அப்படின்னு பாபா சொல்றாங்க. ஒரு தந்தையை நினைவு செய்ய வேண்டும். இதில் அதிக முயற்சி தேவை. ஐந்து பூதங்களை நீங்கள் நினைவு செய்து கொண்டே இருக்கிறீர்கள். தேகத்தின் மீது முற்றிலும் பற்றுதல் இருக்கக்கூடாது. நிமித்த சகோதரிடம், பிராமணியிடத்தில் கூட கற்றுக்கொள்ள வேண்டுமே தவிர அவரது பெயர் உருவத்தில் மாட்டிக்கொள்ளக் கூடாது. ஆத்ம அபிமானி ஆவதில்தான் முயற்சி இருக்கின்றது. இங்கு நீங்கள் ஒரே ஒரு சிவபாபாவை நினைவு செய்ய வேண்டும். ஆத்ம அபிமானியாக ஆவதற்கு ஒரே ஒரு சிவபாபா மட்டும் நினைவு செய்யுங்க. பூஜைக்கான விஷயம் கிடையாது. பக்தியின் பெயர் அடையாளம் மறைந்து விடுகிறது. இந்த ஞானத்துல பக்தியின் எதுவும் இல்லை, அதனுடைய அடையாளம் எதுவும் கிடையாது. பிறகு ஏன் சிலைகளை நினைவு செய்ய வேண்டும்? அதுவும் மண்ணால் செய்யப்பட்டது. ஆனால் இவை அனைத்தும் நாடகத்தில் பதிவாகி இருக்கின்றது. யார் நன்றாக புரிந்து கொண்டு புரிய வைத்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்களது புத்தியில்தான் இந்த கருத்துக்கள் அமரும். சதோ பிரதானமாக ஆத்மாதான் ஆக வேண்டும். தந்தையை நினைவு செய்வதில்தான் அதிக முயற்சி இருக்கின்றது. சிலருக்கு துளியும் நினைவு இருப்பது கிடையாது. பாஸ் வித் ஆனர், தேர்ச்சி பெற வேண்டுமென்றால் புத்தி யோகம் சிறிதும் எங்கும் அலையக்கூடாது.
ஒரு தந்தையின் நினைவு மட்டுமே இருக்க வேண்டும். முழு மதிப்புடன் தேர்ச்சி பெறணும்னா ஒரு தந்தையின் நினைவு மட்டும்தான் இருக்க வேண்டுமே தவிர வேற எந்தவும் புத்தியில சிந்தனைகள் இருக்கக்கூடாது. ஆனா குழந்தைகளின் புத்தியானது அலைந்து கொண்டே இருக்கிறதுன்னு பாபா சொல்றாங்க. எந்த அளவு பலரை தனக்கு சமமாக ஆக்குவீர்களோ அந்த அளவிற்குத்தான் பதவி கிடைக்கும். தேகத்தை நினைவு செய்பவர்கள் ஒருபொழுதும் உயர்ந்த பதவியை அடைய முடியாது. இங்கு நேர்மையுடன் தேர்ச்சி அடைய வேண்டும். முயற்சியின்றி இந்த பதவி எப்படி அடைய முடியும்? தேகத்தை நினைவு செய்பவர்கள் எந்த முயற்சியும் செய்ய முடியாது. பாபா கூறுகின்றார், தந்தை கூறுகின்றார், முயற்சி செய்பவர்களை பின்பற்றுங்கள். இவரும் முயற்சியாளர் அல்லவா? தேகத்தை நினைவு செய்பவர்களால எந்த முயற்சியும் செய்ய முடியாது. தன்னை ஆத்மானு உணர்வதற்காக முயற்சி பண்றாங்க பாருங்க, இன்க்ளூடிங் பிரம்ம பாபா, இவர் கூட முயற்சியாளர். ஆகையால் ஃபாலோ ஃபாதர், இவர்களையும் பின்பற்றுங்கள், இவரை மட்டும் பின்பற்றுங்கன்னு சொல்றாங்க. இது மிகவும் விசித்திரமான வித்தியாசமான ஞானம். உலகில் யாருக்கும் தெரியாது. ஆத்மாவிற்குள் எப்படி மாற்றங்கள் ஏற்படுகின்றன என்பது கூட யாருடைய புத்தியிலும் அமராது. ஏன்னா இது அனைத்துமே குப்தமானது, மறைமுகமான ஒரு முயற்சி. இங்க பாபா கற்றுக் கொடுக்கக்கூடிய பாபா கூட மறைமுகமானவர் இறைவன். நீங்கள் ராஜ்யத்தை எப்படி பிராப்தியாக அடைகின்றீர்கள்? கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பலனை பலனாகி இந்த ராஜ்யத்தை எப்படி நீங்க அடையிறீங்கன்னா, இங்க எந்த ஒரு சண்டை சச்சரவோ கிடையாது. ஒன்னே ஒன்று, ஞானம் யோகா, அதற்கான விஷயம் மட்டும்தான் இங்கே இருக்குது. ஆத்மாவை தூய்மை ஆக்குவதற்கான முயற்சி இங்க தேவை. இங்கு ராஜ்யம் இப்பொழுது ஸ்தாபனை ஆகி கொண்டிருக்கிறது. இதில் வேலைக்காரன் போன்றவர்களாக ஆவார்கள் அல்லவா? இப்பொழுது நீங்கள் ராவணன், அதாவது மாயையின் மீது வெற்றி அடைகின்றீர்கள். மற்ற எந்த யுத்தமும் இங்கே கிடையாது. யோக பலத்தின் மூலம் உலக ராஜ்யத்தை நீங்கள் அடைகின்றீர்கள். உங்களுக்கு எல்லையற்ற வீட்டின் நினைவுதான் இருக்கின்றது. இங்கு நாம் நடிப்பு நடிப்பதற்காக வந்திருக்கின்றோம். மீண்டும் நமது வீட்டிற்கு செல்வோம். ஆத்மா எப்படி தன்னுடைய வீட்டுக்கு செல்லும் இது கூட இங்க யாருக்கும் தெரியாது. நாடகப்படி ஆத்மாக்கள் வந்தே ஆக வேண்டும். கீழேயும் வந்தாகணும், திருப்பி வீட்டுக்கும் போயே ஆக வேண்டும். நல்லது. இனிமேலும் இனிய தேடி கண்டெடுக்கப்பட்ட செல்ல குழந்தைகளுக்கு தாய் தந்தையுமான பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்தே. தாரணைக்கான முக்கிய சாரம் முதல் பாயிண்ட்ல, எந்த தேகதாரியின் மீதும் பற்று வைக்க கூடாது.
சரீரத்தை நினைவு செய்வது என்பது பூதத்தை நினைவு செய்வதாகும். ஆகையால் யாருடைய பெயர் உருவத்திலும் மாட்டிக்கொள்ளக்கூடாது. தனது தேகத்தையும் மறக்க வேண்டும். ரெண்டாவது பாயிண்ட்ல எதிர்காலத்திற்காக அழிவற்ற வருமானத்தை சேமிப்பு செய்ய வேண்டும். புத்திசாலியாகி ஞான கருத்துக்களை புத்தியில் தாரணை செய்ய வேண்டும். எதிர்கால அழிவற்ற வருமானத்தை சேமிப்பு செய்வதற்கு இப்ப நாம் புத்திசாலியாகி இந்த ஞான கருத்துக்களை புத்தியில் தாரணை செய்யணும். தந்தை என்ன புரிய வைத்தாரோ அதை புரிந்து கொண்டு மற்றவர்களுக்கு கூற வேண்டும். இன்றைய வரதானம், கல்ப கல்பம் வெற்றியாளன் என்ற நினைவின் ஆதாரத்தில் மாயை எதிரியை வரவேற்கக்கூடிய மகாவீர் வெற்றியாளர் ஆகுக. விளக்கம்: மகாவீர் வெற்றியாளர் குழந்தை சோதனைத்தாளை பார்த்து பயப்பட மாட்டார். ஏனென்றால் திரிகால தர்ஷியாக இருக்கின்ற காரணத்தினால் நான் கல்ப கல்பத்திற்கும் வெற்றியாளன் என்பதை அறிவார். பாபா, என்னிடம் மாயாவை அனுப்பாதீர்கள், கருணை காட்டுங்கள், ஆசீர்வாதம் செய்யுங்கள், சக்தி கொடுங்கள், என்ன செய்வது, ஏதாவது வழி கூறுங்கள் என்று மகாவீர் ஒருபொழுதும் கூற முடியாது. இப்படி கேட்பது கூட பாபா என்ன சொல்றாங்க, பலவீனம்ங்கிறார். மகாவீரர்கள் என்ன சொல்லுவாங்க, எதிரியை நீ வா, ஆனால் நான் தான் வெற்றி அடைவேன் என்று வரவேற்பு செய்வார்கள். இன்றைய ஸ்லோகன், காலத்தின் தகவல் சமமாகுங்கள் மற்றும் சம்பன்னம் ஆகுங்கள். ஓம் சாந்தி.